சிம்மராசிக்காரர்கள் இந்த காணொலியை ரொம்ப துல்லியமாக கவனிக்கணும். ஏன் அப்படின்னா, இது நாள் வரை அவர்களுக்கு ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருந்தார். அது கண்டச்சனி அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் பாவத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஏழாம் பாவம்ங்கிறது களத்திரஸ்தானம். சிம்மத்துக்கு சனி ஜென்ம சத்ரு. அப்போது சத்ரு கிட்ட போய் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். நிறையா பேர் இப்போ இந்த லிவிங் டுகெதர் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. திருமணத்துக்காக காத்திருக்கிறோம், ஒரு பையனை லவ் பண்ணுறோம், ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோம், இல்லை கொஞ்சம் வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் அது வியாபார கூட்டாளிகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் இவங்க இத்தனை நாள் லாக் ஆயிட்டாங்க. இப்போ அந்த லாக் இவர்களுக்கு உடைபடும் அப்படிங்கிற ஒரு நேரம். ஏன்னா ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் பாவத்துக்கு போகிறார். இவர்களுக்கு இது நாள் வரை பிரச்சனைகளை கொடுத்தவர் ஏழாம் பாவத்தில் இருந்த சனி மட்டும் கிடையாது, எட்டாம் பாவத்தில் இருந்த ராகு, அஷ்டம ராகு. நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு லீகல் ப்ராப்ளம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, எனிமி, சத்ரு தொல்லை, இந்த லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்,